இந்த பொங்கலுக்கு ஜனநாயகம் படம் வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனா அது வரல. ஆனா இப்போ பராசக்தி படம் ரிலீஸ் ஆனது. சரி, பராசக்தி வந்தாச்சு. ஆனா அந்த படத்தோட வசூலை பத்தி நாம அலசி ஆராய்ந்து பேசிட்டு இருக்கிற அதே நேரத்துல பின்னாலேயே வந்த நம்ம ஜீவாவோட ஒரு சின்ன படம் செஞ்ச சம்பவம் தான் இப்போ கோலிவுட்டையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. முதல்ல சிவகார்த்திகேயனோட பராசக்தி நிலவரத்தை பார்ப்போம். பத்து நாள்ல நூறு கோடி வசூல் அப்படின்னு போஸ்டர்லாம் பறக்குது. ஆனா வசூல் கணக்குகளை கொஞ்சம் நுணுக்கமா கவனிச்சீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். முதல் நாள் இந்த படம் இருபத்தேழு கோடி வசூல் பண்ணுச்சு. ஆனா அந்த நூறு கோடியை தொடரதுக்கு பத்து நாள் ஆகியிருக்கு. அப்படின்னா வசூல் வேகம் எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆனா நம்ம எஸ்கே இத பத்தி கவலைப்பட்டதா தெரியல. அவர் இப்போ அடுத்த படத்துக்கு அறுபது கோடி வரைக்கும் சம்பளம் கேக்குறாராம். இதனால அவரோட அடுத்த வெங்கட் பிரபு படத்தோட பட்ஜெட்டை எப்படி குறைக்க போறோம்னு தயாரிப்பு தரப்பு இப்போவே முழிச்சிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம அந்த படத்துல வில்லனா நடிக்க விஜய் ஆண்டனி கிட்ட பேச்சுவார்த்தை நடக்குது. அவர் ஒரு பதிமூன்று கோடி சம்பளம் கேக்குறதா சொல்லப்படுது. இதெல்லாம் சேர்ந்து சிவகார்த்திகேயனோட அடுத்த ப்ராஜெக்ட் மேல ஒரு பெரிய அழுத்தத்தை உருவாக்கியிருக்கு. இப்படி பெரிய படங்கள் வசூல்ல திணறிட்டு இருந்தப்போதான் யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல நம்ம ஜீவாவோட தலைவர் தம்பி தலைமையில் TTT படம் தேட்டருக்கு வந்து ஒரு மேஜிக் பண்ணுச்சு. படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு தேட்டர் ஓனர்களே இந்த படத்தை ஒரு ஓரமா தான் வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ நிலைமை அப்படியே தலைகீழ். மத்த பெரிய படங்களுக்கு ஆடியன்ஸ் இல்லாம தேட்டர் காத்து வாங்கினப்போ ஜீவா படத்துக்கு மக்கள் கூட்டம் கூட்டமா வர்றத நம்மால பார்க்க முடியுது. இது எதை காட்டுதுன்னா மக்கள் தரமான கதையை தான் எப்பவும் எதிர்பார்க்கறாங்க. இந்த படத்தோட வெற்றியை பார்த்ததும் இப்போ ஓடிடி உலகத்துல ஒரு பெரிய யுத்தமே நடக்குது. அமேசான் மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனங்கள் ஒட்டியான மாதிரி ஒட்டிக்கிட்டு இந்த படத்தோட உரிமையை கைப்பற்ற எனக்கு தாங்க, எனக்கே தாங்கன்னு போட்டி போட்டுக்கிட்டு மல்லு கட்டுறாங்க. தயாரிப்பாளர் கேக்குற விலையை கொடுக்க ரெண்டு பேருமே ரெடியா இருக்காங்க. ஒரு சின்ன பட்ஜெட் படம் இந்த அளவுக்கு பெரிய ஜாம்பவான்களை தெருவுல இறங்கி மோத விடுறது இதுதான் முதல் முறை. இதுதான் மக்களோட சக்தி. இதுதான் நிஜமான சினிமா ஜனநாயகம். ஆனா இதே நேரத்துல நம்ம கார்த்திக்கு இந்த பொங்கல் ஒரு பெரிய சறுக்கலா அமைஞ்சிடுச்சு. கார்த்தி எப்பவுமே கதை தேர்வுல ரொம்ப கவனமா இருப்பாரு. ஆனா ஜப்பான் படத்துக்கு அப்புறம் இப்போ வந்திருக்கிற வா வாத்தியார் அவருக்கு ஒரு மிகப்பெரிய அடியா விழுந்திருக்கு. எம்ஜிஆர் சென்டிமெண்ட் வச்சு வந்த இந்த கதை இந்த தலைமுறை இளைஞர்களோட சுத்தமா கனெக்ட் ஆகலையாம். திரைக்கதையோட பலவீனம் தான் இந்த படத்தோட தோல்விக்கு முக்கிய காரணம்னு சினிமா வட்டாரத்துல பேசுறாங்க. இப்போ கார்த்தியோட மொத்த நம்பிக்கையும் அவரோட அடுத்தடுத்த படங்களான சர்தார் இரண்டு மற்றும் மார்ஷல் மேலதான் இருக்கு. மொத்தத்துல இந்த பொங்கல் சினிமா ஜனநாயகம் பத்தி நமக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லி கொடுத்திருக்கு. பெரிய ஹீரோ நூறு கோடி கிளப் அப்படின்னு எவ்வளவுதான் பில்டப் கொடுத்தாலும் கடைசியில ஒரு சின்ன படம் தரமா இருந்தா அதுதான் மக்களோட மனசை ஜெயிக்குங்கிறத ஜீவாவோட TTT படம் நிரூபிச்சிருக்கு. இந்த மூணு படங்கள்ல உங்களோட சாய்ஸ் எது? ஜீவா செஞ்ச இந்த அதிரடி மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.